ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது, அதாவது முதல் மருந்துகளை நம்ம பற்றி பார்த்தோம். இது இரண்டாவது மருந்து. அதாவது நிறைய துளிர் வந்து, அதாவது மொட்டு வர ஸ்டேஜ் இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா அரும்பு எடுத்த அப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நான் உங்களுக்கு வந்து மருந்துகளை ஒவ்வொன்றுத்துலேயும் சொல்லி வரேன். ஒரு சில மருந்துகளை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த மருந்துகளை பார்த்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதாவது இப்போ ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அப்படின்னா இந்த மருந்து எதனால் அப்படின்னா செகண்ட் மருந்து. அதாவது மேக்ஸிமம் வெயில் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மருந்துகள், நிறைய மருந்துகளில் வந்து நாம் ஸ்ப்ரே பண்ண தேவையில்லை. ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 மருந்துகளை மட்டும் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்துடும். அதனால் நிறைய மருந்துகளை குளிர் காலத்தில் மாதிரி நம்ம நிறைய மருந்துகளை வந்து யூஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. அதனால் இந்த டைமில் வந்து நாம் வெயில், நிறைய வெயில் இருக்கிறதுனால நிறைய பூக்களும் வரும். அதே போல் வந்து உங்கள் செலவுகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்ல வருவேன். இப்போ பாருங்கள், மெயினான ரிசல்ட் வந்து எக்கலக்ஸ். இது எதுக்காக அப்படின்னா நான் நிறைய உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த கூண்டு புழுவுக்கெலாம் அடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக கேட்கும். ஃபஸ்ட்டு நம்ம இது நல்ல ஒரு பெஸ்டினுக்கும் இது வந்து நல்லா கேட்கும். அதாவது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து துளிர வர்றதுக்காக நம்ம வந்து பெஸ்டினுக்காக மருந்து அடித்தோம். அதாவது ஓப்ரான் வந்து நம்ம பயன்படுத்தணுங்க. அடுத்ததில் அந்த ஓப்ரானில் நம்ம பயன்படுத்தும் போது ஒரு சில துளிர்கள் வந்து வராமல் இருக்கும். அந்த துளிர்கள்லாம் மறுபடியும் நம்ம அந்த மேலே இருக்கிற துளிர்களோட ஜாயிண்ட் ஆகணும் அப்படின்னா இந்த மருந்துகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அதே போல் வந்து ரெண்டாவது வந்து பென்டால். இந்த பென்டால் வந்து உங்களுக்கு இந்த கொசு தொல்லைகள் வந்து மேக்ஸிமம் இந்த வண்டு, கொசு, இந்த வெள்ளை வெள்ளை பூச்சிகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து இந்த பென்டால் வந்து கண்டிப்பாக தரும். மூன்றாவது வந்து இங்கே பாருங்கள், செல்கான். இது வந்து நம்மளோட ஃப்ளூவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ளூவுக்கு ஒரு பெஸ்ட்டான. இதுவும் 4 டேங்கு, இதுவும் 4 டேங்கு, இதுவும் 4 டேங்கு. அதாவது இப்போ வந்து எல்லாமே 4 டேங்க்கில் வந்து நீங்கள் வாங்கினா உங்களுக்கு வந்து செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே போல் வந்து நீங்கள் ரொட்டேட்டாக நீங்கள் அடிச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய பாட்டில்கள் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்ல வருவேன். அதனால் இது நம்ம 3ம் சேர்த்து இப்போ நம்ம 2 டேங்க்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதில் ஆவரேஜாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, அளவுகளை வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த அளவுகளில் மெயினாக எவ்வளோ மருந்துன்னு பாருங்கள். இது எத்தனை எம்எல் மருந்துகளோ அத்தனை எம்எல் வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல வருவேன். அதனால் மெயினாக வந்து அளவுகள் மாற்றாமல் மருந்துகளும் அதிகமாக இல்லாமல் பயன்படுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, அரும்புகள்லாம் நல்லா துளிர் வந்திருக்கும்.
துளிர் வந்தப்புறம் இந்த மருந்துகளை நம்ம பயன்படுத்தினா எந்த மாதிரி என்ன ரிசல்ட்டு தருது அப்படின்னு நம்ம இதை பயன்படுத்திட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ பதிவிடுறேன். இந்த மருந்துகள் என்ன தான் வேலை செஞ்சுருக்கு, அதே போல் வந்து நம்ம மொட்டுக்கள் வந்து நல்லா வந்திருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக்சுவலாக இதை அடித்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரே சின்ன ஃப்ளவர் கூட நம்மளுக்கு மிஸ் ஆகாது. அதாவது வரக்கூடிய மொட்டுக்கள் எல்லாமே ஃபெயிலியர் இல்லாமல் 100% வரும். அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. மேக்ஸிமம் நம்ம வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே குண்டுமல்லி செடியில் உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் தெரிகிற அளவுக்கு நம்ம வீடியோவில் எல்லாமே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் தர்றதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமான வீடியோக்களை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அதனால் நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடிக்கடி நம்ம போடக்கூடிய வீடியோ அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மருந்துகளை நாம் வந்து பயன்படுத்துவோம். பயன்படுத்தின பிறகு இதற்கான ரிசல்ட் என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வீடியோவிலே காட்டுறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நான் காட்ட போகிறேன். பாருங்கள், இதனோட ரிசல்ட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். யாரையும் வந்து நான் இந்த மருந்துகள் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் சொல்ல வரல. இந்த மருந்துகள் எல்லாமே நம்மளுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் தருது அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கான இந்த வீடியோ பதிவிடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பயன்படுத்தலாம், அப்படி இல்லை அப்படின்னா பயன்படுத்த தேவையில்லைன்னே சொல்ல வருவேன். யாரையும் இது வந்து இதுதான் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லலை. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SS. நன்றி, வணக்கம்.